வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபது ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் பிரதோஷம் விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை வேளையில், அதாவது பிரதோஷ வேளையில் நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமே ஸ்ரீ பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இரண்டாவதாக இன்றைய தினம் சிரவண விரதம். சிரவண விரதம் என்றால் திருவோண நட்சத்திர விரதம். சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணர் பெருமாளாகப்பட்டவர் அவதரித்த மாதாந்திர நட்சத்திரம். இன்றைய தினம் நாம் அனைவரும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு பெருமாளுக்கு துளசி மாலையையும் முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, கற்கண்டு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சா ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். மூன்றாவதாக இன்றைய தினம் காலை முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக வெளியூர் பிரயாணங்கள் எவ்வித தங்கு தடையின்றி செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் இருபது ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானுடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருது. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்ந்து வளர்பிறையாக இருந்து பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக இருக்கக்கூடிய மாதமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திரையோதசியா திரையோதசி திதி ஐம்பத்தி ஓரு நாழிகை பதினைந்து வினாடி. பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியா சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியா திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைவரது குடும்பத்திலும் அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சா சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியா திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்படும். அது என்னவென்றால், இது ஆவணி மாதமாச்சே, இவர் என்ன புரட்டாசி மாதம்னு சொல்கிறாரே அப்படின்னு உங்களுக்கு தோணும். வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த சிரார்த்த திதிக்கு மட்டும் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினத்து மறுதினத்தன்று மறு தமிழ் மாதமானது ஆரம்பிப்பதால் சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் அந்த மாதத்தை தான் அனுஷ்டிக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், நாற்பத்தி நான்கு நாழிகை பத்து வினாடி, இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் சிரவண நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம், பிரதோஷ விரதம் மற்றும் சிரவண விரதம், திருவோண நட்சத்திர விரதம், ஓணம் பண்டிகை. இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய காலை முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டிரமம். ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டிரமம். ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டிரமம். ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டிரமம்.
புனர்வசு நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.